ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம வந்து எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஐயோட டெபாசிட் ஃபார்ம் வந்து எப்படி நிரப்பலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எஸ்பிஐயில் எல்லா ஃபார்ம்ஸுமே கொஞ்சம் நிரப்புறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ஓட்டப்பிடாரத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து வீடியோ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எஸ்பிஐயில் மொதல் நம்ம வந்து எந்த ஃபார்மை எந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ண போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, கேஷ் டெபாசிட் ஃபார்ம் தான் ஃபில் பண்ண போகிறோம். இதில் மொதல் வந்து டேட் வந்து இருக்கும். எப்போவுமே எல்லா ஃபார்ம்லேயுமே மொதல் டேட் இருக்கும், அதை வந்து நிரப்பிக்கோங்க. இன்றைக்குள்ள டேட் வந்து இருபத்தி ரெண்டுனா இருபத்தி ரெண்டு ஜீரோ ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்குள்ள டேட் போட்டுருங்க. நீங்கள் வந்து அதுக்கப்புறம் பிரான்ச்சுன்னு சொல்லியிருக்கோம், பிரான்ச்சில் நீங்கள் நிரப்ப தேவையில்ல. எஸ்பி, சிஏ, ஆர்டி, ஓடி, சிசி, டிஎல் இந்த இது எல்லாமே வந்து உங்களோட அக்கௌண்ட் நம்பர் பற்றி தான் இருக்கும். அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில் எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பாஸ்புக்கில் வந்து savings bank account, swift number, account number, இந்த அக்கௌண்ட் நம்பரை தான் நீங்கள் இங்கே இந்த ஃபார்மில் வந்து நிரப்புற மாதிரி இருக்கும். இந்த அக்கௌண்ட் நம்பரில் இதில் ஒரு ஒரு பன்னெண்டு டிஜிட்டு ஒரு பதினஞ்சு டிஜிட் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை வந்து நீங்கள் இங்கே எழுதிக்கோங்க. நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து என்னோடய அக்கௌண்ட் நம்பரை வந்து நான் எழுதுகிறேன். முந்நூற்றி அறுபது நானூற்றி எழுபது பதினஞ்சு ஒன்று ரெண்டு. இதில் வந்து உங்களோட நேம் எழுதிக்கோங்க. உங்களோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்கௌண்ட் நம்பரில் உங்கள் நீங்கள் டெபாசிட்டில் என்ன டெபாசிட்டர் நேம் வந்து பேங்க் பாஸ்புக்கில் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்கள் நேமை எழுதிக்கோங்க. உங்களோட நேம் வந்து இப்போ என்னோடய நேம் வந்து ஆர் டாட் எக்ஸ் எக்ஸ் எக்ஸ். இதில் வந்து உங்கள் பேர் எழுதிக்கோங்க. நான் வந்து என்னோடய பேர் எழுதாமல் எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்ன்னு சொல்லி எழுதி எக்ஸாம்பிளுக்கு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பர், உங்கள் உங்களோட மொபைல் நம்பர் எழுதிக்கோங்க. மொபைல் நம்பர் வந்து nine seven eight two three five four three six அப்படி உங்கள் மொபைல் நம்பர் எழுதிக்கோங்க. இமெயில் ஐடி தேவைன்னா எழுதிக்கோங்க. ஆக்சுவலாக இந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு வந்து ஆப்ஷனல் தான். இதை நீங்கள் எழுதுனாலும் ஓகே தான், எழுதாட்டியும் ஓகே தான். ருபீஸ் இன் இப்போ டூ தௌசண்ட் நீங்கள் எழுத போகிறீங்க அப்படின்னா two thousand two thousand rupees வந்து நீங்கள் வேர்ட்ஸில் எழுதிடணும். இது வந்து நீங்கள் தமிழ்லேயும் எழுதலாம், இங்கிலீஷ்லேயும் எழுதலாம். இங்கிலீஷில் தமிழில் வந்து இரண்டாயிரம் ரூபாய் மட்டும். இதை நீங்கள் தமிழ்லேயும் எழுதலாம், இங்கிலீஷில் எழுதலாம், ரெண்டுமே சேர்ந்து எழுதணும்லாம் இல்லை. நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு வந்து ரெண்டுமே சேர்ந்து எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து நீங்கள் வந்து cheque number, date, name of bank and branch, இதில் வந்து செக்கில் நீங்கள் எழுதிருந்தீங்க அப்படின்னா அந்த செக்கோட ஃபஸ்ட்டு ஆறு டிஜிட் நம்பர் வந்து நீங்கள் இங்கே எழுதிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து நீங்கள் ரெண்டாயிரம் அப்படின்னு சொல்லி போட்டு எழுதிக்கோங்க. இப்போ நம்ம வந்து செக்கில் நம்ம போட போகிறதில்ல டெபாசிட்டு, நம்ம வந்து நேரடியாக போட போகிறோம். ஸோ நீங்கள் இங்கே எதுவுமே எழுத தேவையில்ல. இங்கே நீங்கள் ரெண்டாயிரம்னு எழுதிட்டு டோட்டலில் ரெண்டாயிரம்னு சொல்லி போட்டுக்கோங்க. இங்கே வந்து உங்களோட சிக்னேச்சர் போடணும். சிக்னேச்சர் என்னதோ அதை அப்படியே போட்டு முடிச்சிருங்க.
இதுக்கப்புறம் இந்த இந்த செக்ஷன் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா இந்த செக்ஷன் வந்து ஓவர் ஆயிரும். இந்த செக்ஷன் முடிஞ்சது. இப்போ இந்த செக்ஷன் வந்து அப் ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு மேலேன்னா தான் நீங்கள் பேன் நம்பரு, அந்த ஃபார்ம் சிக்ஸ்டி எல்லாமே இங்கே நிரப்ப வேண்டியிருக்கும். ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு கீழே அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து இது வந்து டினாமினேஷன் சொல்லுவாங்க. டினாமினேஷன்னா இப்போ ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா நீங்கள் வச்சுருக்கீங்க, ஐநூறுரூவா நோட்டு நாலு வச்சுருக்கீங்க அப்படின்னா ஐநூறுரூவா இன்ட்டு நாலு. அப்போ இங்கே நூறுரூவாவுக்கு வந்து இருபது நோட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா நூறு இன்ட்டு இருபதுன்னு போட்டு ரெண்டாயிரம் சொல்லி போட்டுக்கணும். இப்போ நான் வந்து ஐநூறு இன்ட்டு நாலு வச்சுருக்கேன், ஐநூறுரூவா நோட்டு நாலு வச்சுருக்கேன் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. அப்போது ஐநூறு இன்ட்டு நாலு நம்பர் ரெண்டாயிரம், இங்கே ரெண்டாயிரம் போட்டு ஃபில் பண்ணிடுங்க. இதில் வந்து இந்த செக்ஷன் வந்து இது எல்லாமே கம்ப்ளீட் ஆயிரும். இதுதான் நீங்கள் ஆஃபீஸ்கிட்ட ஆஃபீஸர்கிட்ட அங்கே உட்காந்துருக்க கேஷியர்கிட்ட கொடுக்க வேண்டிய ஃபார்ம் இது. இது வந்து என்னென்னா உங்களோட ப்ரூஃப் இது. இதையும் நீங்கள் நிரப்பிடணும். இங்கே வந்து இன்றைக்கி டேட் வந்து அதே மாதிரி இந்த சைடில் உள்ளது தான் மேக்ஸிமம் இங்கேயே இருக்கும். அதனால் நீங்கள் நிரப்பிடுங்க. உங்கள் அக்கௌண்ட் நம்பர் எழுதிக்கோங்க, முந்நூற்றறுபது நானூற்றி எழுபது பதினஞ்சு பன்னெண்டு. அக்கௌண்ட் நம்பர் எழுதும் பட்சத்தில் கவனமாக எழுதணும். நம்பர் மிஸ் ஆகிட்டு அப்படின்னா வேறு யாருக்காவது கேஷ் டெபாசிட் ஆயிரும். இதில் வந்து உங்கள் நேம் எழுதிக்கோங்க, R dot X X X. இதில் வந்து ரெண்டாயிரம், அமௌண்ட்டில் வந்து ரெண்டாயிரம், ருபீஸ் இன்சூரன்ஸில் வந்து த தமிழ் இங்கிலீஷு எதுலனாலும் ஒன்றில் எழுதிருங்க. தௌசண்ட் ருபீஸ். இங்கே இந்த அதே மாதிரி காலமில் டூ தௌசண்ட் டூ தௌசண்ட். அதாவது எதுக்கு நீங்கள் ரெண்டு தடவை எழுதுறீங்க அப்படின்னா இது வந்து இந்த செக்ஷன் வந்து இந்த ரெண்டு செக்ஷனையும் ஆஃபீஸு கேஷியர் வந்து கிழிச்சிருவாங்க. இது வந்து உங்களுக்கு இது வந்து எதுக்குன்னா நீங்கள் போட்டதுக்காக ப்ரூஃபு. இது வந்து ஆஃபீஸருக்கு அங்கே ஒரு ப்ரூஃப் வேணும்ல, அதனால் இதை அவங்க வச்சுக்கிடுவாங்க, இதை நீங்கள் வச்சுக்கிடணும். இந்த அமௌண்ட் வந்து உங்கள் ஸ்டேட்மெண்ட்டில் நீங்கள் ஃபுல்லாக ஃபுல் ஸ்டேட்மெண்ட்டில் எடுக்கும் பட்சத்தில் மிஸ் ஆனிச்சு அப்படின்னா இந்த ஸ்லிப்பை வச்சு தான் நான் இந்த இந்த டேட்டில் வந்து இது போட்டிருக்கேன், ஆனால் என் ஸ்டேட்மெண்ட்டில் வரல அப்படின்னு சொல்லி இந்த இந்த செக்ஷனை வச்சு நீங்கள் க்ளைம் பண்ணிக்கலாம். ஸோ இதை கிழிச்சு உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. இவ்வளோ தான் கேஷ் டெபாசிட் ஃபார்ம் வந்து நிரப்புறதுக்கு ஃபுல் டீட்டெயில். இதே மாதிரி வேறு உங்களுக்கு ஏதாவது ஃபார்மில் வந்து நிரப்புறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். அந்த ஃபார்மே ஃபுல்லாக நிரப்புறது எப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தரேன். ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye bye, see you.